Example ஃபோரில் third sum, draw a triangle L M N that L M equal to five point five centimeter, angle M equal to seventy degree and angle L equal to fifty degree. அப்போ என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அது கிவனில் எடுத்து எழுதிடுறோம். அதுக்கு ஆப்டாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிக்கிறோம். அங்கே என்ன பேஸ் கொடுத்துருக்காங்க, எல்எம் இல்லைங்களா, அதை தான் எல்எம் பேஸ் வந்து இங்கே நம்ம எழுதிக்கிறோம். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எழுதிக்கிறோம். அங்கே எம் வந்து எவ்வளவு, செவன்ட்டி டிகிரி, ஆங்கிள் எல் எவ்வளவு, ஃபிஃப்டி டிகிரி அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். இப்படி கிவனும் ரஃப் டயக்ராம் வரைஞ்சாச்சே நம்மளுக்கு ஒன் மார்க் கிடச்சிரும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற செவன் மார்க்ஸை நம்ம ஃபேர் டயக்ராமும் கன்ஸ்ட்ரக்ஷனும் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போது எல்எம் எவ்வளோ இருக்குது, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இல்லைங்களா. அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், இப்படி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். பேஸ் வந்து five point five five point five ஓகேங்களா. இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துகிறோம். இது வந்து எல்லுன்னு சொல்கிறோம், இதை வந்து எம்முன்னு சொல்கிறோம். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம எழுதி எடுத்துக்கிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம், எல்லுலேருந்து ஃபிஃப்டி டிகிரி இல்லைங்களா, எல்லுன்றது எது, இதிலேருந்து ஒரு ஃபிஃப்டி டிகிரியும் எம்மிலேருந்து எவ்வளவு டிகிரி சொல்லியிருக்காங்க, செவன்ட்டி டிகிரியும் நம்ம மென்ஷன் பண்ணோம் இல்லைங்களா. With help of the protractor, இது பேர் தான் ப்ரொட்ராக்டர்னு சொல்கிறது. இதில் வச்சு எல்லில் கரெக்டாக என்ன செய்கிறோம், இந்த பாயிண்ட் வந்து சென்டரில் எல்லில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். அதுக்கப்புறம் மேலே அதை வச்சுட்டு அந்த லைன் மேலே இப்படியே கொஞ்சம் வச்சோம்னா இது கோயின்சைட் ஆகிடும் கரெக்டாக. அப்போ எங்கே ஜீரோவில் கோயின்சைட் ஆகுதோ zero ten twenty thirty forty fifty அதுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று வைக்கிறோம். அதை வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்கேல் வச்சு அழகாக ஒரு லைன் ஒன்று ஜாயின் பண்ணிடுறோம், இந்த எல்லையும் இந்த பாயிண்ட்டையும். ஓகேங்களா. ஆங்கிள் ஃபிஃப்டி டிகிரி வரைஞ்சாச்சு. இப்போ ஆங்கிள் செவன்ட்டி டிகிரி அதை எம்மில் இங்கே வைக்கிறோம். இப்போ எம்மில் வச்சு இப்படி கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா எம் கரெக்டாக வந்துச்சு. இப்போது ஜீரோ எங்கே டச் ஆகுது இந்த லைனில், இந்த பக்கம் சைடில் லெஃப்ட்டில் இல்லைங்களா. அப்போ மேலே இருக்கிற மெஷர்மெண்ட்டு தான் zero ten twenty thirty forty fifty sixty seventy இல்லைங்களா. இது அழகாக நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிடுறோம். இப்போது இது ரெண்டுத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடுறோம், லைன் ஒன்று ஜாயின் பண்ணிடுறோம். இந்த ஜாயின் பண்ண லைனை தான் நம்ம என்ன சொல்கிறோம், என்னன்னு மென்ஷன் பண்ணிடுறோம். அப்போது எல்எம்என் கிடச்சாச்சு. இது ஃபிஃப்டி டிகிரியை நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இங்கே இது செவன்ட்டி டிகிரியும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா ஆங்கிள் சைட் ஆங்கிள் இல்லைங்களா, அந்த க்ரைட்டீரியா ஆங்கிள் சைட் ஆங்கிள் அந்த க்ரைட்டீரியாவில் நம்மளுக்கு வந்தாச்சு. இப்போது புரியலன்னா இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் என்ன செய்யுங்க, போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமில் போய் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், எயிட் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.